என்ன பிரச்சனை உனக்கு?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
இப்ப சொல்ல போறியா இல்லையா?
ஒண்ணும் இல்லைன்றல, விட்டுட.
என்ன பிடிக்கலையா?
இளங்கோவ பிடிக்கல.
அவன் உன்னை என்னடா பண்ணா?
அவன் எதுக்கு என் வீட்டுக்கு வந்தான்? என்கிட்ட கூட சொல்லாம ஆபீஸ்க்கு லீவ் போட்டுட்டு அவனை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தியா?
டேய், உண்மையாவே தலைவலின்னு தானே லீவ் போட்டு வீட்டுக்கு போனேன். அந்த நேரம் இளங்கோ வந்தா நான் என்னடா பண்றது?
ஓ அப்படியா? அதனால என்னை விட உனக்கு அவன் தான் இம்பார்ட்டன்ட் ஆயிட்டானா?
என்னடா சொல்ற?
நான் வாங்கி கொடுத்த ஷாலை அவ்வளோ அசால்ட்டா தூக்கி போட்டு போறேன்.
ஹேய், உனக்கு என்னடா ஆச்சு? ஓவரா ஃபீல் பண்ற? உனக்கு வேணும்னா சொல்லு, 500 ரூபாய் தரேன். அந்த மாதிரி 5 வாங்கி கொடு, ஓகேவா? ஆமா, எதுக்கு இந்த பொசசிவ்னஸ்? நம்ம ரெண்டு பேருக்கு நடுவுல நோ சென்டிமெண்ட் நோ கமிட்மெண்ட்னு பேசி தெளிவா தானே முடிவெடுத்தோம். இப்போ உனக்கு என்ன ஆச்சு?
வெண்பா, நம்ம ரெண்டு பேருக்கும் நடுவுல கல்யாணம் இல்லாம இருக்கலாம், சென்டிமெண்ட்ஸ் இல்லாம இருக்கலாம், ஏன் கமிட்மெண்ட் கூட இல்லாம இருக்கலாம். ஆனா உண்மை இருக்கணும். நம்ம ரெண்டு பேரும் உண்மையா இருக்கணும். அது மட்டும் தான் எனக்கு வேணும்.
ஓகே.
டேய் சண்முகம், என்னடா கப்பலுக்கு வந்த மாதிரி மூஞ்சி தொங்க போட்டுட்டு வர?
இல்லண்ணே, ரொம்ப நல்ல இடம், அதுக்கு கூட அட்வான்ஸ் கொடுக்க முடியல.
ஏன்டா ஃபீல் பண்ற? ஒய்ஃபோட நகை இருக்குல்ல, அதை அடகு வச்சு அட்வான்ஸ் போடு. உனக்கு நல்லா அப்புறமா செஞ்சு போடு. உனக்கு இல்லாத உரிமையா?
ஹேய் வெண்பா, நீ என்ன கிளம்பலையா?
இல்லடா, இன்னைக்கு இளங்கோ அப்ராட் போறான். அவனை ஏர்போர்ட்ல டிராப் பண்ணும். நீ போ, நான் உன்னை ஈவினிங் பிக்கப் பண்ணிக்கிறேன்.
அவனை டிராப் பண்ணிட்டு என்ன பிக்கப் பண்றியா நீ? ரெண்டு பேரும் சேர்ந்து எனக்கேவா ஷோ காட்டுறீங்க? இன்னைக்கு கண்டுபிடிக்கிறேன்டி என்ன கதைன்னு. சரி வெண்பா, நான் கிளம்புறேன்.
ஆ ஓகே, பாய்.
இது அத்தினாபுர சாம்ராஜ்யத்திற்கே அவமானம், வெட்கக்கேடு.
என்ன இன்னைக்கு இவ்ளோ சீக்கிரம் வந்துட்டீங்க? என்னங்க,
ம்
இப்பதான் அண்ணன் கிளம்பி போனாரு.
ம் எனக்கும் கால் பண்ணாரு.
ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க? என்னங்க ஆச்சு?
மெக்கானிக் ஷெட்டுக்கு இன்னைக்கு அட்வான்ஸ் கொடுக்கணும். தரேன்னு சொன்ன இடத்துல கடைசியில கிடைக்காம போயிடுச்சு. ஒரே யோசனையா இருக்கு.
ஓய், என்ன பாரதி, பெங்களூர்லயே செட்டில் ஆயிட்டியா? எங்களெல்லாம் மறந்துட்ட?
ஹாய் இளங்கோ.
ஹாய் வெண்பா, என்ன இன்னும் ரெடியா இல்லையா?
நான் 2 மினிட்ஸ்ல ரெடி ஆயிட்டு வந்துடுறேன்.
ஓகே, நான் வெயிட் பண்றேன். ம் ம் Come soon.
டக்குன்னு குளிச்சுட்டு ரெடி ஆயிட்டு வந்துடுறேன். Okay. Hello, அது ஒன்றும் இல்லை, இளங்கோ வந்திருக்காரு வீட்டுக்கு. அவரை இன்னைக்கு ஏர்போர்ட்ல ட்ராப் பண்ணும், அவ்வளோதான். ஓகே, நான் கிளம்பணும். அப்புறம் கால் பண்ணுறேன், சரியா? நீ அட்ரஸ் சொல்லு, நான் எழுதிக்கிறேன். ஆ சொல்லு. ஏ இரு ஒரு நிமிஷம், நான் உனக்கு அப்புறம் பேசுகிறேன், ஓகேவா? நீ எனக்கு அட்ரஸ் மெசேஜ் பண்ணிடு. ஓகே.
கவி, ஒரு ஹெல்ப் பண்றியா?
ம், சொல்லுங்க.
உன் நகையை கொஞ்சம் கொடுத்தீனா அதை வச்சு காசு வாங்கி கட்டிடுவேன். எவ்வளவு சீக்கிரம் மூட்டு கொடுக்க முடியுமோ கொடுத்துருவேன். என்ன சொல்ற? ஹேய், உன்கிட்ட தானே சொல்லிட்டு இருக்கேன்.
நகையெல்லாம் கேட்காதீங்க, வேற எங்கேயாச்சும் ஏற்பாடு பண்ணிக்கோங்களேன்.
ஏன் நான் கேட்டா தரமாட்டியா?
அதுக்காக இல்ல, வேற எங்கேயாச்சும் கேட்டு பாருங்களேன், கிடைக்கும்.
அதான் ஏன்னு கேக்குறேன்.
இல்ல, எங்க வீட்ல தெரிஞ்சா தேவையில்லாம.
என்ன தேவையில்லாம 25 பவுன் போடுறேன்னு சொல்லி 20 பவுன் போட்டாங்களே, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கல. என்னை விட உனக்கு நகைதான் முக்கியமா போச்சா?
அப்படி இல்லைங்க அண்ணன்.
என்னன்னு ஒண்ணு, நம்ம வீட்டு விஷயத்தெல்லாம் யார்கிட்டயும் கேட்டு செய்யணும்னு ஒன்னும் அவசியம் இல்ல.
அண்ணன் கிட்ட ஒரே ஒரு வார்த்தை கேட்டு.
என்ன அவன்கிட்ட கேட்கணும்? அவெல்லாம் ஒரு ஆளு, அவனே வந்து என்கிட்ட பணம் கேட்டு போறான்.
இங்க பாருங்க, என் அண்ணனை பத்தி அனாவசியமா பேசாதீங்க.
என்ன பேசாதீங்க? கல்யாணத்துக்கு முன்னாடி பேசின எதையும் முழுசா செய்யல. அதெல்லாம் ஒரு குடும்பம். கல்யாணத்தன்னைக்கு எங்க அப்பா இழுத்துட்டு போனான் பாரு, அப்படியே விட்டுட்டு போயிருக்கணும். தேடி வந்தான் பாரு, என்ன செருப்பால் அடிக்கணும்.
ஆமா ஆமா, உங்களுக்கு இதுவே அதிகம்.
என்னடி சொல்?
என்னை பத்தி எது வேணாலும் பேசுங்க, என் குடும்பத்தை பத்தி ஏதாவது பேசுனீங்க அப்புறம் நான் சும்மாவே இருக்க மாட்டேன்.
ஏய், பேசினா என்னடி பண்ணுவ?
எங்க வீட்டுக்கு போன் போட்டு சொல்லுவேன்.
ஓஹோ, சொன்னா என்ன பண்ணுவாங்க? இதெல்லாம் உங்க அப்பனை ஸ்கூல்ல வச்சுக்க சொல்லு. என்கிட்ட வச்சுக்கிட்டான் செருப்பு பிஞ்சிடும்.
ஆமா, மெக்கானிக் வேலை செய்யறவனுக்கு லோக்கல் புத்தி தானே வரும்.
அப்படிதாண்டி பேசுவேன். சம்பாதிச்சா வீட்டுக்கு தானே வந்து கொட்டுறேன். அப்ப எனக்கு செடினா அப்பாவை கேட்கணும், ஆட்டுக்குட்டியை கேட்கணுங்கிற. உன்கிட்ட கேட்டலாம் இனி எதுவும் செய்ய முடியாது. நானே நகையை எடுத்துக்கிறேன். எவன் வந்து என்ன என்ன பண்றான்னு பாக்குறேன்.
என்னங்க வேண்டாங்க, என் நகையை எடுக்காதீங்க.
இந்தா.
ஏய் வெண்பா, என்ன இது?
Don't touch.
ஏன் இப்படி பண்ற நீ? இப்ப என்ன நடந்துச்சுன்னு இது?
இதுக்கு மேலையும் எதுவும் நடக்க கூடாதுன்னு தான் நான் அமைதியா போறேன்.
ஏய் வெண்பா, நீ ஏன் இப்படிலாம் பேசுற?
எதுவும் பேசாத. இந்தா இது பாரு, உனக்கே தெரியும்.
ஐயோ, இதுக்காக தான் நீ இப்படி பிஹேவ் பண்றியா?
ஏன் இதையும் ஈஸியா எடுத்துக்கணும்னு சொல்ல வரியா?
ஏன் ஓவரா பேசிட்டே இருக்க?
யார் ஓவரா பேசுறா? நான் நியாயமா பேசிட்டு இருக்கேன். நீ இவ்ளோ சீப்பானவன்னு நல்லா தெரியாம போச்சுடா. நீ என் கூட பேசினது, பழகுனது, இருந்தது எல்லாத்தையுமே வீடியோ எடுத்து வச்சிருப்பல.
நான் சொல்றத கொஞ்சம்
எனக்கு வர ஆத்திரத்துக்கு உன்னை கொல்லணும் போட தோணுதுடா.
வெண்பா, நீ தப்பா புரிஞ்சிட்டு இருக்க. நான் அதுக்காகலாம் செய்யலடி.
நடிக்காதடா, நீ செஞ்சிருப்படா. எல்லாத்தையும் வீடியோ எடுத்து நெட்ல விடுற சீப்பான கேரக்டர் தானே நீ.
இங்க பார், வேண்டாம், ஓவரா பேசிட்டு இருக்க. எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்கு.
ஆமாடா, எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்குன்னு தெரியாம தான் உன் கூட பழகுன துரோகி.
ஏய், இப்ப என்ன நடந்துச்சுன்னு இப்படி ஓவரா சீன் போட்டுட்டு இருக்க? நீ மட்டும் என்ன யோகியமா? ஃப்ரெண்டு ஃபியான்சின்னு நான் வீட்டுல இல்லாதப்போ எவனே வீட்டுக்கு கூட்டு வந்து கூத்தடிப்ப. அத நான் கேட்டா அவன் சோ ஸ்வீட்னு சொல்லுவ. என்னடி நியாயம் இது? நான் ஒருத்திய கூட்டிட்டு வந்து அவ கூடயே படுத்துக்கிட்டு அவ எனக்கு வெறும் ஃப்ரெண்டுன்னு சொன்னா நீ ஏத்துப்பியா? எனக்கும் ஆள் இல்லாம இல்ல. ஆனா உன்ன மாதிரி ரெண்டு பேரோட ஒரே நேரத்துல டிராவல் பண்ற சீப்பான ஆளு நான் இல்ல. அதான் கேமரா வச்சு பார்த்தேன். உன் மேல தப்பு இல்லைன்னா நீ ஏண்டி தொகுற? என்ன போய் நம்புன பாரு.
ஆமாடா, நான் ப்ராஸ்டிடியூட் பாரு. எவன் கிடைப்பான் அலையறதுக்கு? என் மேல நம்பிக்கை இல்லைன்னா எதுக்காக என் பின்னாடி சுத்தி சுத்தி வந்த? தள்ளி இருக்கும் போது மட்டும் தேவதன்னு சொன்ன, இவ பக்கத்துல வந்ததும் தப்பானவளா தெரியறனா?
ஆமாண்டி, உனக்கும் ப்ராஸ்டிடியூட்டுக்கும் பெரிய வித்தியாசம் ஒண்ணு இல்ல. அவ பணத்துக்காக போவா, ஆனா நீ மேல கை வைக்கிற நீ சாடி.